108 ஆம்புலன்ஸில் பெண் குழந்தை பிறப்பு, ஊழியர்களுக்கு குவியும் பாராட்டுகள்! திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே பிரசவ வலியில் துடித்த கர்ப்பிணி பெண் அரசு மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே 108 ஆம்புலன்ஸில் பெண் குழந்தை பெற்றெடுத்தார். தாராபுரம் பூளவாடி சாலையில் உள்ள பணமரத்துப்பாளையம் பகுதியில் கோழிப்பண்ணையில் குடும்பத்துடன் தங்கி வேலை செய்து வந்த பீகார் மாநிலத்தை சேர்ந்த சஞ்சாமத்து, வயது 35. இவரது மனைவி சோனியா தேவி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த இந்த நிலையில், இன்று வீட்டில் இருந்தபோது திடீரென கடும் பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. பதற்றம் அடைந்த கணவர் உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். சில நிமிடங்களில் விரைந்து வந்த ஆம்புலன்ஸ் சோனியா தேவிக்கு முதலுதவி செய்து தாராபுரம் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல தொடங்கியது. பாதி வழியிலேயே வலி அதிகரிப்பால் மருத்துவ ஊழியர்கள் EMT தங்கவேல், ஓட்டுநர் மெய்ப்பா முருகேஷ் ஆகியோர் சோனியா தேவியின் உறவினர்களின் உதவியுடன் ஆம்புலன்ஸிலேயே பிரசவம் நடத்தினார். அப்போது ஆரோக்கியமான பெண் குழந்தை பிறந்தது. பின்னர் தாய், சேய் இருவரும் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். பரிசோதித்த மருத்துவர்கள் தாயும் சேயும் நலமாக உள்ளதாக தெரிவித்தனர். அவசர நிலையில் துரிதமாக செயல்பட்ட ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு மழை பொழிந்து வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.